ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து சிக்கன் குழம்பு வைக்கலாம் எப்படின்ட்டு. இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ சிக்கன் கொஞ்சம் வதங்கிடுச்சு பாருங்கள், ரெண்டு நிமிஷம். இப்போ வந்து இது வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமு, வரமிளகா ஒரு எட்டு மிளகா, மிளகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மல்லி ரெண்டு ஸ்பூனு, சீரகம் கொஞ்சம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்குது. இது பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் இதை வந்து இப்போ ஊற்றிக்கலாம். தக்காளி ஒன்று கொஞ்சம் போட்டுருக்கு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுருக்கு. கொஞ்சம் பாருங்கள், அரைச்சதெல்லாம் ஊற்றியாச்சு. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் ஊற்றினா குழம்பு ரெடி. பாருங்கள், சிக்கன் இப்போ வெந்துருச்சு. இப்போ தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்குது, வேறு எதுவும் போடல. தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சது வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலக்கலாம். கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி மிளகா மிளகு இதெல்லாம் வறுத்து இந்த மாதிரி அரைச்சி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் மல்லித்தூள் போடுறதுக்கு மிளகா மல்லி இதெல்லாம் அரைச்சி போட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது கொதி வரட்டும். கொதி வந்தோடனே இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. மிளகு மிளகாலாம் அரைச்சி போடவும், த வெங்காயமெல்லாம் அரைச்சி போடவும் வறுத்து இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.